அடியார்களே, இன்று எங்களது இல்லத்திற்கு பெருமாளே வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதாக நினைக்கின்றோம். நாங்கள் குடும்பத்துடன் பேரன் இருவரும் இதற்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகின்றோம். கரெக்டாக இருக்கா? திருச்சிற்றம்பலம். அடியார்களே, இன்று எங்களது இல்லத்திற்கு பெருமாளே வந்து ஆசீர்வாதம் செய்வதாக நினைக்கின்றோம். நாங்கள் பெருமாளுக்கு பொன்னாடை அணிவித்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் இது போன்ற பூமு மாடு பெருமாளை பார்த்தால் தாங்கள் அதை வணங்கி அதற்கு உணவு கொடுங்கள். அந்த மாடு ஓட்டி வருகின்ற ஐயாவிற்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். இது செய்தால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைத்து தாங்கள் குடும்பத்துடன் சிறப்பாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அப்படின்னு சொல்லுங்க.
எல்லோரும் வாங்க வாங்க, பெருமாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். வாங்கடா குட்டி, வாங்க வாங்க, நில்லுங்க, பெருமாள்கிட்ட ஆசீர்வாதங்க. சரி சரி, ரைட்.